மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். அவனை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு ஆண்டவர் அளிக்கும் மன்னாவின் தலைப்பு என்னவென்று சொன்னால், வரும் காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிற தேவன். மறைவானவைகள் தேவனுக்குரியது, ஆனால் வரும் காரியங்களை குறித்து, நடக்கும் காரியங்களை குறித்து நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் அவர் வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்திலே கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். எனக்கு கட்டளையிடு. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்கள். வானத்தையும் வானத்தில் உள்ளவைகளையும் பூமியையும் பூமியில் உள்ளவைகளையும் அண்ட சராசரங்களையும் தம்முடைய வல்லமையினாலே சிருஷ்டித்த மாதேவன் அவர் சொல்லுகிறார், எனக்கு கட்டளையிடுங்கள், வரும் காரியங்களை நான் உங்களுக்கு அறிவிப்பேன், நடக்கும் காரியங்களை குறித்து நான் உங்களுக்கு தெரிவிப்பேன் என்று சொல்லுகிறார். பிரயோஜனமானவைகளை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளிலே நாளும் உன்னை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொன்னவர் தாவீதுக்கு காரியத்தை வெளிப்படுத்தினவர், யோசேப்பிற்கு மறைப்பொருளை வெளிப்படுத்தினவர், தானியேலுக்கு வெளிப்படுத்தினவர் நமக்கும் வரும் காரியங்களை குறித்து வெளிப்படுத்த அவர் சித்தமாயிருக்கிறார். அவர் எப்போதும் ஆயத்தமாயிருக்கிறார். கட்டளையிடுங்கள் என்று சொல்லுகிறார். கட்டளையிடுங்கள், நான் உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அன்னைக்கு தாவீது நெருக்கப்படுகிற வேளையிலே கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டது போல கர்த்தருக்குள்ளே நம்மை திடப்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் வரும் காரியங்களை, அவர் நமக்கென்று வைத்திருக்கிற காரியங்களை நமக்கு காண்பிப்பார், அறிவிப்பார். நாம் வலது புறத்திலே சாயும் போதும் இடது புறத்திலே சாயும் போதும் வழி இதுவே என்று சொல்லி நமக்கு பின்னே இருந்து பேசும் தெய்வம், நமக்கு அறிவிக்கிற தேவன், பாதுகாக்கிற பராமரிக்கிற தேவன் அன்றும் இன்றும் என்றும் நமக்கு போதுமானவராயிருக்கிறார். நம்மை உணர்த்துகிறவராயிருக்கிறார். வரும் காரியங்களை குறித்து நமக்கு போதிக்கிறவராயிருக்கிறார். நம்மை தெளிவுபடுத்துகிறவராயிருக்கிறார். என்னை கேட்கிற அன்பான தேவஜனமே, நடக்கும் காரியங்களை, இனி வரப்போகும் காரியங்களை அவர் நமக்கு போதிக்கிற தேவனாயிருக்கிறபடியால், யோசேப்புக்கு போதித்தவர், தானியேலுக்கு மறைப்பொருளை போதித்தவர், வரும் காரியங்களை அறிவித்தவர், நமக்கும் அவர் போதிக்க காத்திருக்கிறார், சித்தமாயிருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானது ஏற்ற வேளையிலே வாய்க்கும், ஏற்ற வேளையில் வாய்க்கும். நம்மளே அநேகருக்கு காத்திருக்கும் பொறுமை இல்லாததனால் தான் மதியீனமாய் நடக்கிறதுனாலே, தேவ சித்தத்தின்படி நடவாமல் தன்னுடைய மாம்சத்தின்படி நடக்கிறதுனாலே இடருண்டு விழுந்து போகிறார். என்னை கேட்கிற அன்பான தேவஜனமே, தேவ சித்தம் என்னதென்று அறிந்து கொள்ளுங்கள். ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருப்பார் என்று சொன்னால், ஆவியானவரால் நீங்கள் நடத்தப்படுவீர்கள் என்று சொன்னால், நிச்சயம் நடக்கும் காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். உங்களை நடத்தத்தான் அவர் சித்தமாயிருக்கிறார். போதிப்பார், நடத்துவார், வரும் காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் மேல் அவர் உங்கள் மேல் கண்களை வைத்து உங்களுக்கு ஆலோசனை சொல்ல சித்தமாயிருக்கிறார்.
எனவே அவரிடத்திலே உங்களை அர்ப்பணம் செய்யுங்கள். அவருடைய பதிலுக்காய் காத்திருங்கள். நாம் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு மறு உத்தரவு அருளி செய்கிற தேவனாக இருக்கிறார். மனிதர்கள் ஒருவேளை மறு உத்தரவு சொல்லாமல் கடந்து போனாலும், பதில் சொல்லாமல் கடந்து போனாலும், நம் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் நம்முடைய விண்ணப்பத்திற்கு எப்போதும் பதில் கொடுக்கிற, வரும் காரியங்களை அறிவிக்கிற தேவனாக இருக்கிறார். எனவே அவரை நம்பி அவரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். அவரை நம்பி அவரிடத்திலே உங்கள் வழியை ஒப்புவித்து அவர் எங்களை நடத்துவார், எனக்கு உணர்த்துவார், வரும் காரியங்களை எனக்கு அறிவிப்பார், என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் நன்மையானவைகளை செய்வார் என்று நம்பிக்கையாய் உங்களை அவர் நடத்துவார், உணர்த்துவார், பாதுகாப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ண வேண்டும். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, வரும் காரியங்களை அறிவிக்கிற தேவாதி தேவன், நான் வரும் காரியங்களை உங்களுக்கு அறிவிக்கிறவன், எனக்கு என்னிடத்திலே கட்டளையிடுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு வார்த்தை கொண்டு பேசினீரேப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மண்ணான எங்களையும் கூட ஆண்டவரே, வெறும் புல்லுக்கும் பூவுக்கும் ஒப்பாயிருக்கிற எங்களையும் கூட நீர் இந்த மட்டிலாக நீர் கனத்துக்குரிய பாத்திரமாய் பயன்படுத்தி வருகிறீரே, வழிநடத்தி வருகிறீரே அப்பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் உம்முடைய சித்தம் என்னதென்று அறிந்து உம்முடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுத்து வரும் காரியங்களை குறித்து அறிவிக்கிற உம்மிடத்திலே நாங்கள் ஆண்டவரே உண்மையாயிருக்க, உம்முடைய பதிலுக்காய் காத்திருந்து அதன்படி நடக்க எங்களுக்கு பேருதவி செய்யுங்கப்பா. வலப்பக்க இடப்பக்க சாயாமல் ஆண்டவரே, நாங்கள் இந்த சவுல் செய்தது போல காத்திருக்க பொறுமை இல்லாமல் ஆண்டவரே அப்பா தன்னுடைய சுயபுத்திலே சாய்ந்து விழுந்து போனது போல நாங்கள் அப்படி இல்லாதபடி என்றும் உம்முடைய சித்தம் என்னதென்று அறிந்து உம்முடைய அறிவுரைகளை கேட்டு நடக்கக்கூடியவர்களாய் நாங்கள் என்றும் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. பொறுப்படுத்திக் கொள்ளும் வழி நடத்தும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.